அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பணப்பழக்கம் நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கணும், தாராளமாக அதிகரிக்கணும், ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. மேலும் இந்த நாளில் இதை செய்யும்போது இன்னும் அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இயற்கையாகவே ஒரு சில நாட்கள் பார்த்திங்கன்னா விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த நாட்களாகவே இருக்கும். அந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் உடனே வந்து நமக்கு ரிசல்ட் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 25ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 9ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பல ஏஞ்சல் நம்பருடைய சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அதில் முதலாவது எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 77 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக 99 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்தது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெரும்பாலும் நமக்கு இந்த 897க்கான சேர்க்கை வரும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு அந்த 897 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. இவை தவிர 2525 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கைகளெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முந்தைய பதிவுலேயே வந்துட்டு நான் போட்டிருக்கிறேங்க. அதனால் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த சேர்க்கையில் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் சொல்லி குடிங்க. கையில் இனிமேல் பணமே இல்லை, பணமே தங்க மாட்டேங்குதுன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு தண்ணீரை போல் பாய்ந்து நம்மளை நோக்கி பணம் வரும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு டைமிங்குமே பார்க்க தேவையில்லை, எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுட்டு அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்காக எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இதை செஞ்சு ரிசல்ட் கிடைக்காதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பரிகாரம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு 8 to 9 மணிக்கு நமக்கு சந்திர ஓரை வருது. இந்த நேரத்தில் செய்கிறது சிறப்பு. ஒருவேளை உங்களால் அந்த டைமை ஃபாலோ பண்ண முடியாது, அப்போ ஆஃபீஸில் இருப்பீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டுக்கு வந்து தூங்கிறதுக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கண்ணாடி பவுலோ டம்ளரோ வந்து எடுத்துக்கோங்க.
ஏன்னா இந்த கண்ணாடியை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நல்ல பலன்களை உடனேவே நமக்கு கொடுக்கும். ஒருவேளை வீடியோ பார்க்கும் சமயத்தில் கண்ணாடி பொருள் இல்லைங்கும்போது பீங்கான் அல்லது மண் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பாத்திரம் சின்னதாக வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மூணை தவிர வேறு எதையும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அடுத்தது ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். எந்த ஒரு கோடும் இல்லாத பியூர் அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக இருக்கணும். அதில் எழுதுவதற்கு பச்சை கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து க்ரீன் கலர் தான் பயன்படுத்தணும். நமக்கு தான் டைமிங் எல்லாம் இல்லை இல்லையா, அதனால் நீங்கள் வாங்கிட்டு வந்து கூட வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லறை காசு வந்து தேவைப்படுது. இந்த சில்லறை காசு வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஒரு 3, 5, 7, 9 இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. மினிமம் 3, சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அதே போல் 1 ரூபா 2 ரூபா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமா, இல்லை ஒரே மாதிரி காசு தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. 1 ரூபா 1, 5 ரூபா 1, 2 ரூபா 1 இப்படி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி வந்து தேவைப்படுது. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியே இருந்துச்சு அப்படின்னாலும் அதையே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வீட்டில் பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா அந்த பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ நான் இந்த சொன்ன பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு அது மேலே கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போது இந்த அரிசி காசு இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். முதல்ல நான் பேப்பரில் ஒன்று சொல்கிறேன், அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருப்பீஸ் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது இந்தியன் ருப்பீஸ்க்கு நம்ம போடுவோம் இல்லையா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள், இதுதான் இந்த சிம்பிளை போட்டுக்கோங்க. அடுத்தது டாலர் சிம்பிள் வந்து போடுங்க. அதாவது இந்த பேப்பருக்கு 4 ஓரங்கள் இருக்குது இல்லையா, 4 கார்னர் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ருப்பீஸ் சிம்பிள் போட்டிங்கன்னா இந்த பக்கம் டாலர் சிம்பிள் போடுங்க. அதே போல் கீழே எழுதும்போது இந்த பக்கம் ஒரு டாலர் சிம்பிள், இங்கே வந்துட்டு ருப்பீஸ் சிம்பிள். அதாவது நம்ம பத்திரிகைக்கெல்லாம் மஞ்சள் வைப்போம் பாருங்கள் 4 மூலையிலையும், அந்த மாதிரி 4 மூலையிலையும் இந்த ருப்பீஸ் சிம்பிளையும் டாலர் சிம்பிளையும் நம்ம இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுன்னு சொல்லிட்டு நம்ம எழுதுகிறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு தடவை இது எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. இப்போ நடுவில் வந்துட்டு ஏஞ்சல் சச்சேலோட நேம் வந்து எழுதிக்கோங்க. இவங்க வந்து ஆர்ச்சேஞ்சல் சச்சேல் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. பாருங்கள், ஸ்பெல்லிங் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். SACHIEL Sachiel. இவங்க வந்து பணவரவுக்கான ஒரு தேவதை அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ இந்த தேவதையினுடைய பெயரை வந்து இந்த பேப்பர்னுடைய நடுவில் வந்து எழுதிக்கோங்க. கீழே வந்து மிகுதியான பணத்தை வாரி வழங்கக்கூடிய 520 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
இப்போ இதுக்கும் கீழே யாருக்கு பணம் வேணுமோ அவங்களுடைய பேர் எழுதுங்க. உங்கள் பேரையும் எழுதலாம், உங்கள் கணவர் பேரையும் எழுதலாம். பேர் வந்துட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்து உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. 10 லட்சம், 20 லட்சம் இந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க.
இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு இப்போ அந்த கண்ணாடி பவுலோ இல்லை பீங்கான் கப்போ ஏதோ எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதுக்குள்ளே முதல்ல இந்த பேப்பரை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க.
அடுத்தது ஒரு 3 சில்லறை காசு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மொத்தமாகவே 3 தான் எடுத்துருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒன்று ஒன்றா நீங்கள் வச்சிங்க அப்படின்னா போதும். இப்போ முதல்ல ஒரு காயின் எடுங்க. எடுத்துகிட்டு I am a powerful money magnet இல்லைனா ஐ அட்ராக்ட் மோர் மணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த காசை வந்து அந்த பேப்பர் மேலே வச்சுருங்க. இப்போ நம்ம கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அந்த அரிசியை கொஞ்சம் எடுத்து இந்த காசு மேலே போட்டுருங்க. அடுத்தது இன்னொரு காசு வந்து எடுங்க. மறுபடியும் ஐ அட்ராக்ட் மணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த காசை மறுபடியும் அந்த பவுலில் போடுங்க. இன்னும் கொஞ்சம் அரிசி எடுத்து அந்த காசு மேலே போட்டுருங்க. மூணாவது முறை இன்னொரு காசு எடுங்க. இதே போல் மணி அஃபர்மேஷன் சொல்லிவிட்டு அந்த பவுலில் போடுங்க. மேலே கொஞ்சம் அரிசி எடுத்து போட்டுருங்க. இப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த கைப்பிடி அளவு அரிசியும் கரெக்டாக அதில் போடுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து 3 தடவை வந்து போடுங்க. நீங்கள் ஒரு 5 காசு எடுத்திருந்தீங்க அப்படிங்கும்போது 5 முறை இதையே சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை வந்து போட்டுருங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு கேண்டிலோ அல்லது ஒரு விளக்கோ வந்து நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. பூஜை அறையில் ஏற்றணுன்ட்டு கூட இல்லை, ஹாலில் உட்காந்துட்டு கூட நீங்கள் வந்து ஏற்றி வைக்கலாம். ஏற்றி வச்சுட்டு இப்போ அப்படியே கண்ணை மூடினீங்க அப்படிங்கும்போது உங்கள் கண்ணுக்கு கட்டுக்கட்டாக பணம் வந்து தெரியும். நிறைய பணம் வந்து தெரியும். இல்லைன்னா கோல்டு காயின்ஸ் வந்து தெரியும். இல்லைன்னா கோல்டு ஜுவல்லரிஸ் வந்து தெரியும். மொத்தத்தில் பணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்று வந்து தெரியும். அப்படி கண்ணை மூடினது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து சரியாக பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வருது, அது சரியாக உங்களுக்கு தெரிஞ்சிச்சா அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இப்படி இமேஜின் பண்ண பிறகு நீங்கள் இந்த அரிசி இந்த பவுல் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இல்லைன்னா கிச்சனில் எங்கேயாவது ஒரு இடத்துல கூட நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கலாம். என்னை கேட்டால் பூஜை அறையில் வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, உங்கள் சூழ்நிலை எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த வாரம் திங்கட்கிழமை நாளில் நீங்கள் இதில் இருக்கக்கூடிய காசுகளை எடுத்து நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த அரிசியை வந்துட்டு எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம், அற்புதமான பலன் தரும். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.